Hi hello, welcome to free time. இன்றைக்கு நாங்கள் நல்லூருக்கு போய் முந்திரி மரத்தில் பழங்களை பறித்து அதோட அனுபவம், அதோட டேஸ்ட் என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். நாங்கள் பயணம் செஞ்ச பாதை ஃபுல்லாக கிராமிய வாசனையோட மிருக ஆடு மாடு மரம் என்று சொல்லி இருந்துச்சு. அந்த வாகன எரிச்சல் அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. அழகான பசுமையோட இயற்கையோடு சேர்ந்து அந்த வீதியால் நாங்கள் பயணம் செஞ்சுட்டு இருந்தோம். பிரேக்கிங் நியூஸ் உண்டு, முந்திரின் சீசன் முடிஞ்சுன்னு சொன்னாங்க இப்போ இடையில கேட்கும்போது. இருந்தாலும் ஆரம்பித்த பயணத்தை இடையில நிறுத்தப்படான்னு சொல்லி நாங்கள் வந்து பழம் இருக்கா இல்லையான்னு சொல்லி அங்கே நேரடியாக போய் பார்த்துருவோம்னு சொல்லி உரிய இடத்துக்கு பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாம் நல்லாவே நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து முந்திரியின் தோட்டத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்த இருக்கு மரம். அங்கே ஃபுல்லாக சுற்றி காட்டுங்க, எல்லா பக்கமும் ஃபுல்லாக மரம் இருக்கு. இது லொக்கேஷன் வந்து நல்லூர் லங்கா பண்ணது கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்கும். இதான் வந்து இந்த முந்திரி மரத்தில் இலையை பாருங்கள், என்ன மாதிரி இருக்குன்னு இலையை பாருங்கள். இதான் முந்திரி மரத்தோட இலை. வாங்க பழத்தை பார்ப்போம் என்ன மாதிரி வந்து. அந்த இங்கே ஒரு பழம் ஒன்று இருக்கு. எல்லாத்துக்கும் பழத்தில் கொட்டை வந்து உள்ளுக்கு இருக்கும். ஆனால் முந்திரி மரத்துக்கு பழத்தில் கொட்டை வந்து வெளியே இருக்கும். பால் இருக்கு பார்த்து. இதான் வந்து நீங்கள் அந்த வறுத்து பொரிச்சு அவிச்சுன்னு சொல்லி வர முந்திரியங்கொட்டை மரத்துலேருந்து பழத்தை எடுத்து சாப்பிட போகிறோம். பிஸ்மில்லா. மரத்துலேயே பழம் எடுத்து சாப்பிட்றதுக்கு தானே வேற ஒரு டேஸ்ட். இது ஊருக்கு வந்து அங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு வெயில் காஞ்சி அப்படி வர மாதிரி இல்லை. இது பழத்தில் மரத்தில் இருந்து எடுக்கிறது. இந்த பாருங்க, இங்கே இருக்கு, இந்த இங்கே இருந்து பழம் இருக்கு.
பசிக்கணும் காய்.
அடுத்தது என்னன்னா முந்திரி மரத்துக்கு வரும்போது இந்த முசுறு இதை கொஞ்சம் எடுத்து காட்டுங்கிட்ட. முசுறு மிச்சமும் கஷ்டம், அதுக்குரிமை பார்த்து இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் முசுறுலேயே உடம்ப வந்து என்ன செய்வீங்க, கொடுத்துட்டு போயிடுவீங்க. இந்த இங்கே வாங்க, இந்த ரெண்டு பழம் இருக்கு பாருங்க. இந்த சீசன் முடிஞ்சு அதால் ஒவ்வொரு மரத்துலேயும் சின்ன சின்ன பழங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. இந்த பிஞ்சை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டுக்கு வந்து கொட்டை தான் வரும், அதுக்கப்புறம் தான் பழம் வரும். ஐயா தான் எங்களை சுற்றி காட்டிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஐயா சொன்னாங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கு வந்திருந்தீங்கன்னா எல்லாம் கிடச்சிருக்கும். இப்போ எல்லாமே முடிஞ்சுண்டு. அப்படி இருந்தும் ஒவ்வொரு மரத்துலேயும் 100-150 பழம் இருக்கு. கொஞ்சம் பழம் கீழே விழுந்து கிடக்கு, அதையும் புறக்கி எடுத்துகிட்டு போவோம். இன்னொரு மரம் இருக்கு, அந்த மரத்துலையும் பார்ப்போம் எதுவும் பழங்கள் இருக்கான்னு. வாங்க.
இந்த மரத்தில் பெருசாக பழங்கள் இல்லை, சின்ன சின்ன காய்கள், அந்த முடிகிற பருவத்தில் உள்ள காய்கள் தான் இருக்கு. சரி போமா. ஐயா முந்திரி கூட கிடக்கா?
இது ஃபுல்லாகவே முந்திரி தோட்டம் தான்.